ஒரு நாள் இரவு மனைவியும் கணவனும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மனைவி கணவன் கிட்ட, டேய் எனக்கு ஒரு சந்தேகம்னு சொல்கிறாங்க. அதுக்கு கணவன் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மனைவி, யார் இந்த உலகத்திலேயே அதிக மகிழ்ச்சியாக இருக்கா, நீயா நானா அப்படின்னு சொல்லி மனைவி கேட்குறாங்க. அதுக்கு கணவன், இதில் என்ன சந்தேகம், நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மனைவி, எப்படி சொல்கிற, நீ காலையில் வேலைக்கு போனால் இரவு தான் வர, உனக்கு தான் உலகத்தை ரசிக்க நேரமே இல்லையேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு கணவன், சரி, உனக்கு ஒரு நாள் முழுவதும் நேரம் தரேன், உனக்கு என்னென்ன பண்ணணும்னு தோணுதோ எல்லாம் செய், நாளைக்கு இரவு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு கணவன் சொல்லிடுறாங்க. மறுநாள் நைட்டு வருது. அதுக்கு அடுத்து கணவன் கேட்குறாரு, இன்று என்னெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அதுக்கு மனைவி, அதிகாலை பனித்துளியோடு விளையாடினேன், பூக்களை ரசித்தேன், கோவிலுக்கு போனேன், அம்மா அப்பா நண்பர்களோடு பேசினேன், நமது கல்யாண ஆல்பம் பார்த்தேன், நமக்கு பிடித்த பாடல்கள் கேட்டேன், கவிதைகள் படித்தேன், கார்ட்டூன் நெட்வொர்க் பார்த்தேன், மாலை கடற்கரைக்கு சென்று அலைகளின் அமைதியில் கரைந்தேன், இன்று மாலை பெய்த மழையிலும் நனைந்தேன், நீ வர நேரமானதால் மொட்டை மாடியில் பௌர்ணமி நிலவின் அழகையும் ரசித்தேன். ஆனால் ஒன்று தான் பண்ணலை, இந்தா உம்மா, இதோ என் செல்லத்தையும் முத்தமிட்டு விட்டேன். எனக்கு இந்த உலகத்தையே சுற்றி வந்த மாதிரி இருக்குது. இப்போ சொல்லு, யார் அதிக மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு. அடுத்து கணவன் சொல்கிறாரு, இப்போவும் சொல்கிறேன், எனக்கு தான் அதிக மகிழ்ச்சி அப்படின்னு. மனைவி அதுக்கு கேட்குறாங்க, எப்படிடா அப்படின்னு. அதுக்கு கணவன், அட முட்டாள் பொண்டாட்டி, உலகத்தை பலமுறை சுற்றி அதில் உள்ள அனைத்து அழகான பூக்களிலிருந்தும் தேனை சேகரித்து என் இதழ்களில் வந்து சிந்திவிட்ட வண்ணத்தி பூச்சி போல என் தோள்களில் சாய்ந்து நீ கொடுத்த ஒரு முத்தத்தில் அடைந்து விட்டேன் உன்னை விட 100 மடங்கு மகிழ்ச்சியை. நல்ல வேளை ஒருவன் வாழ்வில் இவ்வளவு மகிழ்ச்சி தான் இருக்க வேண்டும் என்று வரைமுறையை கடவுள் விதிக்கவில்லை. இல்லையெனில் நீ முத்தமிட்ட நொடியில் சென்றிருப்பேன் நரகத்திற்கு. நரகமா? நீ இல்லாத சொர்க்கமும் நரகம் தாண்டி எனக்கு. உனக்கு இந்த உலகத்தையே சுற்றி வந்த மாதிரி இருந்தது என்று சொன்னாய். எனக்கு என் உலகமே என்னை சுற்றி வந்து முத்தமிட்ட மாதிரி இருந்தது. இப்போது சொல், யாருக்கு அதிக மகிழ்ச்சி என்று அப்படின்னு கணவன் கேட்குறாங்க.